அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தனி மரமாக நிற்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாத வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. கள்ளம் கபடனா என்னன்னு கூட தெரியாதுங்க. வெள்ளை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க, எல்லாரும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்குங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. குடும்ப நலனுக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. மனசாட்சிக்கு பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தெய்வமே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க தனித்துவமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. யாருக்கும் பயப்படாம எதையும் எதிர்த்து துணிச்சலா செயல்படுவாங்க. இவங்களுடைய மனசுல கள்ளம் கபடமே இருக்காதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க கலை, அழகு ஆகியவற்றில் ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்க. செய்யும் தொழிலையே தெய்வமா நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வசீகரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. புத்தகம் வாசிப்பதுல விருப்பம் அதிகமா இருக்குங்க. ஆனா மற்றவங்கள எதிர்த்து நிக்கிறதுல கொஞ்சம் கடினமா இருக்கும். இவங்களுக்கு யோசிச்சுதான் முடிவெடுப்பாங்க. பொது காரியங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்ட இவங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதுல முன்னுதாரணமா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் வாழ்க்கைய பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தன்னை நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ரொம்பவும் கவலைப்படுவாங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் இவங்களுடைய ஆசை கனவாகவே இருக்கு.
ரிஷபம் ராசிக்காரங்களை உறவுகளாக பெற்ற ஒவ்வொருவரும் கோடி புண்ணியம் பண்ணுங்கன்னு சொல்லாங்க. அம்மாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் அது ரிஷபம் ராசிக்காரங்க மாதிரி இருக்க முடியுமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்கிற வாழ்க்கையவே தன்னுடைய உறவுகளுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கு நீங்கள் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை மாதிரி ஒரு அழகான ஒரு நேர்மையான மனிதரை இந்த உலகத்தில் நம்ம பார்க்கவே முடியாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நவ கிரகங்கள் எல்லாம் ராசியை விட்டு இன்னொரு ராசியை மாத்திக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை நம்ம யோகம்னு சொல்றோம். இதனால ராஜ யோகமும் ஏற்படும், சுபகிரக யோகமும் ஏற்படும். இதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் ஏற்படுங்க. 50 ஆண்டுக்கு பிறகு ஜூன் மாதத்துல சக்தி வாய்ந்த திரிகிரக யோகம் உருவாக போகுதுங்க. புதன், சூரியன், குரு ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கை மிதுனம் ராசியில நிகழ்வதால இந்த யோகம் உருவாகுதுங்க. இதனால ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி நன்மைகள் கிடைக்குங்க. வியாபாரத்துல லாபம் பெருகும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வருமான ஆதாரங்கள் உங்களுக்காக திறக்கப்படும், குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நலவும், ஆசைகள் நிறைவேறும், சமுதாயத்துல மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் பல இன்னல்களை அனுபவிச்சாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில இருந்த 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. இதுவரை சந்தோஷம் இல்லாம இருந்த உங்களுடைய வாழ்க்கையில 3 கிரகங்களின் பலத்தால ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. ரிஷபம் ராசியினர் அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் மற்றும் சிவபெருமான் ஆவார். சிவபெருமானை அனுதினமும் நினைச்சீங்கன்னா போதும், உங்களுடைய மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி மனசுல ஒரு உற்சாகம் பெருகும், ஒரு அமைதி கிடைக்குங்க. தெளிவான சிந்தனை இருக்கும் உங்க மனசுல. செயல்கள் அனைத்துமே சிறைப்படையுங்க. நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். சிவபெருமானை மட்டும் ஒரு நாள்ல ஒரு டைமாவது நினைச்சிருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை பிரகாசம் மட்டும்தான். உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீங்க எந்த அளவுக்கு ஆசைப்பட்டீங்களோ அதை விட சிறப்பாவே நடக்க போகுதுங்க. ஜூன் மாதம் முடிவுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க.
முதலாவதாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்க போகிறதுங்க. நீங்க புதுசா வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க. சில பல தடைகள்னால அது நின்றுக்கும். அந்த தடைகள்லாம் நீங்கி நீங்க புதிதாக வீடு கட்டி புது வீட்டுல குடியேற போறீங்க. திருமணம் பண்ணணும் அப்படின்னு நிச்சயதார்த்தம் வரைக்கும் அந்த பேச்சு வந்திருக்கும். நிச்சயதார்த்தத்துக்கு பிறகு சில தடைகள்னால திருமணம் நின்றுக்கும். அந்த தடைகள் எல்லாம் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேறு இல்லாம நீங்க ரொம்பவும் வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் தங்கு தடையின்றி இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் நிம்மதி பிறக்க போகிறது. உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். இந்த விஷயத்த செய்யலாமா, இவங்க கூட பேசலாமா அப்படின்னு பல குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்கும் ஓடிட்டு இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களும் மறைந்து உங்கள் மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். இந்த வேலையை செய்யலாம், அந்த வேலையை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஒளிவு மறைவு இருந்திருக்கும், ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாம் காணாம போயிட்டு உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. நீங்க யாரை கண்டும் நீ பயப்பட மாட்டீங்க. நம்மளோட வாழ்க்கை நம்மளுக்காக தானே, யார் என்ன சொன்னா என்ன, நான் எடுக்கிற முடிவு தான் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க உங்களுக்காக வாழ போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கை சுபிட்சமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கை ஆரோக்கியமா அற்புதமா இருக்க போகுதுங்க. மூன்றாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். காதுகுத்து, திருமணம், குழந்தை பேறு போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே சில பல தடைகள்னால தடைபட்டு இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் தடைகள் நீங்கி நீங்க நினைச்ச மாதிரி நினைச்ச விஷயத்துல எல்லாமே அழகா நடக்க போகுது. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. திருமணம் அப்படிங்கிறது பல நாள் கனவா இருந்திருக்கும் உங்களுக்கு. 30 வயது ஆகிவிட்டதே, இதுக்கு மேல எனக்கு திருமணம் நடந்துருமா, இது நாள் வரைக்கும் தட தட தட, ஜாதக செட்டானா பொண்ணு பிடிக்கிறது இல்ல, பொண்ணை பிடிச்சா ஜாதக செட் ஆகிறது இல்ல, பையனுக்கு பொண்ணுக்கும் ஒத்து வரதில்ல, இந்த தடையெல்லாம் எப்பதான் நீங்கும், எனக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மனசுல அந்த குழப்பம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். இதுக்கு மேல நம்மளுக்கு வாழ்க்கை துணை கிடைச்சானே கிடைக்கல என்ன அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு தெளிவில்லாத நிலைக்கு போயிருந்திருப்பீங்க.
ஆனால் இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள் உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உங்களுக்கு திருமணம் நிச்சயமா கைகூடி வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. நான்காவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. உங்கள் உடலில் இருந்த நோய் நொடிகள் எல்லாம் காணல் நீராய் மறைந்து உங்கள் உடலில் ஒரு உற்சாகம் பிறக்கும். சொல்ல போனா உடம்பு எப்ப நல்லா இருக்கும் தெரியுங்களா? மனசுல எப்ப கஷ்டம் இல்லாம குழப்பம் இல்லாம இருக்கிறோமோ அப்பத்தாங்க நம்ம உடம்பு நல்லா இருக்கும். நம்ம மனசு தெளிவா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல நோய் நொடி இருந்தா கூட அது இருக்கிற இடம் தெரியாம ஓடி போயிடும். உங்க மனசுலயும் தெளிவு பிறக்கும், உங்க உடம்புல இருந்த நோய் நொடிகளும் மறைஞ்சு போயிடும். உங்க உடல் சுறுசுறுப்பா இருக்கும். நினைச்ச காரியங்களை நீங்களே செஞ்சுக்க போறீங்க. உங்களுக்கான வேலைகளை நீங்களே செஞ்சுக்க போறீங்க. சுறுசுறுப்பா இருக்க போறீங்க, உற்சாகமா இருக்க போறீங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? மனப்பயம். இல்லாத நோயை இருக்கிறதா நினைச்சு நினைச்சு நீங்க பயந்துருப்பீங்க. அதுதாங்க இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் உடல் சுறுசுறுப்பா இருக்க போகுது, ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்க்கலாங்க. அடமானமாக இருந்த வீட்டு பத்திரம் மீட்கப்பட போகிறது. இது நாள் வரைக்கும் கஷ்டத்தினால சொத்து பத்து பிரச்சனைனால நீங்க கடமானத்துக்கு கொண்டு போய் வச்சிருப்பீங்க உங்க வீட்டு பத்திரத்தை. அந்த பத்திரத்தை எல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் உங்களால மீட்டு கொண்டு வர முடியல. ஆனா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள நிச்சயமா உங்களுடைய வீட்டு பத்திரத்தை மீட்டு கொண்டாந்துருவீங்க. உங்களுடைய சொத்தெல்லாம் உங்க கையில வந்துரும். அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. கடவுள் போட்ட கணக்கு தப்பா போயிராது. உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான். உங்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கானதா இருந்தா நிச்சயமா உங்களை விட்டு கொஞ்ச நாள் தள்ளி இருக்குமே தவிர உங்ககிட்ட வந்து சேராம இருக்காது. நிச்சயமா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களிடம் வந்து சேர்ந்தேதான் ஆகணும். அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சில் முதிர்ச்சி தெரிய போகிறது. ஒரு தெளிவான சிந்தனையோட உங்களுடைய பேச்சை எல்லாரும் மதிக்க போறாங்க. விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருந்த நீங்க நீ அறிவாளித்தனமா பேச போறீங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயத்த பேசணும் அப்படிங்கறது தெளிவா முடிவு பண்ணி நீங்க பேச போறீங்க. உங்களுடைய பேச்சையும் அனைவரும் கேட்க போறாங்க. உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுடைய அழகான பேச்சுக்கு மயங்கி உங்களுக்கு நண்பராயிருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சில் ஒரு கம்பீரம், ஒரு அன்பு, ஒரு தெளிவு இருக்கும். அதுதான் இத்தனைக்கும் காரணமா இருக்கும். உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மதிப்பு அதிகரிக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிற உங்களை பெத்த அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, நீங்க கட்டிக்கிட்டு வந்த மனைவியா இருந்தாலும் சரி, நீங்க பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, உங்க மேல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஒரு துளி கூட இருந்திருக்காது. உங்களையெல்லாம் ஒரு மனுஷனா கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. நிச்சயமா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்களுடைய உண்மையான உறவுகள் அனைத்துமே உங்கள் மீது அன்பை கண்மூடித்தனமா காட்ட போறாங்க. நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க, இது என்னோட வாழ்க்கை தானா, என்னடா இது என் மேல இவ்வளோ பாசத்தையும் அன்பையும் வாரி வாரி வணங்குறாங்க, இதெல்லாம் நம்பவே முடியலையே, இது கனவா இல்லை நனவா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நிச்சயமா இது நினைவு தான், இது கனவு கிடையாது. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷம் மட்டும்தான். நீங்க இது நாள் வரைக்கும் எந்தெந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவாங்க இருக்க போகுது? அன்பு மட்டும்தாங்க என்னுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு. நான் அன்பை கொடுக்கற, திருப்ப அவங்க எனக்கு அன்பை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் நீங்க ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. ஆனா நீ வரக்கூடிய காலங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த அன்பு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய உண்மையான உறவுகள் அனைத்துமே உங்களுக்கு அன்பை வாரி வழங்க போறாங்க. உங்களுடைய மனசுல ஒரு நிம்மதி பிறக்க போகுது. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. நிச்சயமா அந்த தொழில வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அது சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருந்தாலும் சரி, முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதுல வெற்றி மட்டும்தான். நீங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்களா? கண்டிப்பா பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைச்சே தீரும். இனி வரக்கூடிய தேர்வுகள்ல உங்களுக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும். உங்களுடைய முயற்சியை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. அடுத்தவன் ஆயிரம் சொல்லதாங்க செய்வான். அதுக்காக நம்மளுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நம்ம நிறைவேற்றிக்காம இருக்க முடியுமா? கொஞ்சம் காலங்கள் ஆகதாங்க செய்யும் நம்ம ஆசைகளையும் நம்மளுடைய கனவுகளையும் நிறைவேற்றிக்கிறதுக்கு. கொஞ்சம் காலத்துக்கு பிறகு நம்ம கையில வந்து சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்க, அதை யாருனாலையும் நம்ம கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. ஒரு உறவா இருந்தாலும் சரி, ஒரு வேலையா இருந்தாலும் சரி, ஒரு சொத்தா இருந்தாலும் சரி, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும்தாங்க. நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷபம் ராசிக்காரங்களே, ஜாமீன் கையெழுத்து போடும் போதும் பிறருக்கு உதவி செய்யும் போதும் நீங்க கவனமா இருக்கணும்.
மூத்த சகோதரர்கள் உதவி செய்வாங்க உங்களுக்கு. யாரிடமும் கொடுத்து நீங்க பணம் கொடுத்து ஏமாந்துராதீங்க. இளைய சகோதர சகோதரிகளின் திருமணம் கைகூடி வரப்போகுது. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்க போகுது. கூட்டு தொழில விலகி போனவங்க எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. மேல் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நிறைவேற போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. குடும்பத்துல சிரிப்பு சத்தம் கேட்க போகுது. கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு நீங்க வாழ்க்கையில இடமே கிடையாது. சந்தோஷம் மட்டும்தாங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலையிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். புதன்கிழமைகளில் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று மகாலட்சுமி தாயாருக்கு துளசி மாலையிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் செல்வ செழிப்பு பெருகும், பேரும் புகழும் தேடி வரும், ஆயுள் பலம் கூடும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.